AstrobakthItalks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக guru peyarchi பலன்கள் பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த குரு பெயர்ச்சியானது 11/5/2025 முதல் 26/5/2026 வரை உள்ளது. இப்போ இந்த guru peyarchi பலன்களை கலந்துரையாடலாக நாங்கள் 3 பேருமா பேசுகிறோம். அப்போ இந்த கலந்துரையாடல்லையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து இப்போது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த மிதுனத்தில் இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் செய்வார். கடகராசிக்காரர்கள், இந்த guru peyarchi உங்களுக்கு வந்து இதுவரைக்கும் 11ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு வர்றார். அந்த 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து புதனோட வீடு. புதன் அப்படின்னா கலைக்கு அதிபதி. அந்த கலைக்கு அதிபதியானவர் உங்களுடைய ராசிக்கு 3க்கும் 12க்கும் உடையவர். அவருடைய வீட்டுக்கு வந்து அவர் வர்றார். அப்போது குரு வந்து 12ஆம் இடத்துல வர்றதுனால ரொம்ப பேர் வந்து எனக்கு வந்து பிரச்சனையை தருவாரா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பிரச்சனையெல்லாம் கொடுக்க மாட்டார். 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு உங்களுக்கு வெளிநாடுக்கு போகிறதுக்கு உண்டான முயற்சிகளை வந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கிறதுக்காக போகலாம், தொழில் ரீதியாக போகலாம், உத்தியோக ரீதியாக போகலாம். ஏன்னு கேட்டால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறாங்க. அந்த சனியும் ராகுவும் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் பணங்களை வர வைக்கிறதுக்கு உண்டான இதுவும் உண்டு. குருவும் அந்த 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அதனால் திடீர் பண வரவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
ஐயா அற்புதமாக சொல்கிறீங்க. அதாவது 12ஆம் இடம் விரயஸ்தானம்னு சொல்கிறோம். ஐயா சொன்னீங்க திடீர் பணம் வரும்னு. குடும்பத்தில் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டா? அது சொல்லுங்கள். ஏன்னா குடும்பத்தில் குழந்தைகளுக்கு திருமணம் ஆறுது, இல்லை குழந்தைகளுக்கு வந்து காது குத்தல், இல்லை ஒரு ஏதாவது ஒரு நல்ல ஃபங்க்ஷன் வரக்கூடிய விஷயம், இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக செலவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக உண்டு ஐயா.
ஏன்னா கர்ம காரகன்னு சொல்லக்கூடிய சனியும் வந்து 8ஆம் இடத்துல போயிருக்கார்.
ஆமாம்,
அதனால் அதற்கு உண்டான விஷயங்கள் வருமா? அது சொல்லுவோம்.
கண்டிப்பாக வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா குரு வந்து 5ஆம் பார்வையில் வந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அதாவது சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ அந்த சுகஸ்தானத்தை வந்து பார்க்கிற காரணத்தினாலையும் 8ஆம் இடத்துல சனி ராகு இருக்கிற காரணத்தினாலையும் சுப விரயங்களாக மாற்றிக்கினீங்கன்னா நீங்கள் வந்து கெட்டிக்காரராக வந்துடுவீங்க. அப்போ விரயமாகக்கூடிய காலம் 8ஆம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறது விரயமாகக்கூடிய காலம். அந்த விரயத்தை சுப விரயமாக, அப்போ சுப விரயம்னா 4ஆம் இடம்ங்கிறது வந்து வண்டி, வீடு, வாகனம், வண்டி, வாசல் இதெல்லாம் சொல்லக்கூடியது. அப்போ வீடு கட்டுறதா இருந்தால் கூட நீங்கள் கட்டுனீங்கன்னா அந்த விரயம் வந்து அதில் போய் விழுந்துடும். அப்போ வீடை கட்டி வச்சிட்டிங்கன்னா அது நாளைக்கு கேபிட்டல் ஆகிடும். அதேமாரி சுப விரயங்கள் ஆகக்கூடிய காலம் 4ஆம் இடத்தை பார்க்கிற காரணத்தினால 8ஆம் இடத்துல இருக்கிறது வந்து விரயமாகக்கூடிய காலம். குரு 4ஆம் இடத்தை பார்க்கிற காலம் அந்த விரயத்தை அசுப விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கிறது உங்களுடைய கெட்டிக்காரத்தனத்தில் இருக்கிறது. அந்த கெட்டிக்காரத்தனத்தில் நீங்கள் உபயோகப்படுத்தி சுப விரயங்களை இப்போ நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா அசுப விரயங்கள் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம் ஐயா.
இப்போ
ஐயா இப்போ இதே மாதிரி கடகத்துக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு.
ம் ம்
6ஆம் இடம் அப்படின்றது நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது ரண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம், வேலைக்கு உண்டான ஸ்தானமும் சொல்லுவோம். அப்போ இந்த வேலை கிடைக்காத கடகராசிக்காரங்க ஏற்கனவே அஷ்டமத்து சனியில் அவதிப்பட்டுட்டு கிடக்குறாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா ஐயா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கிறது ஐயா. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இந்த கடக ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து செவ்வாயோட வீடு. அப்போ செவ்வாய் வந்து இப்போ இன்றைய காலகட்டத்துக்கு அவர் நீச்சமாக இருக்கலாம். ஆனால் அவர் வந்து இன்னொரு ஒரு மாத்திரர் வந்து அவர் வந்து 3ஆம் இடத்துக்கு, அதாவது 2ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ 2ஆம் இடத்துக்கு வர்ற போது இந்த 6ஆம் இடத்தை பார்க்கிற குரு இவங்களுக்கு இதுவரைக்கும் வேலையிலிருந்து வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட அந்த வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பை வந்து செவ்வாய் மாறிட்டார்னா கொடுத்துருவார். அது செவ்வாய் மாறணும். செவ்வாய் மாறிட்டார்னா வேலை வாய்ப்பை கொடுத்துருவார். 6ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் வேலை வாய்ப்பை கொடுத்துருவார். என்ன கேட்டால் 6ஆம் இடத்தை வந்து 6ஆம் இடமும் 10ஆம் இடமும் தான் தொழில், உத்தியோகம் இதுகளை குறிக்கக்கூடிய இடம். அப்போ 6ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா குருவுக்கு 9 பார்வை தான் உண்டு, 9ஆம் பார்வை வரைக்கும் தான். 10ஆம் வீடு அவர் வீடாகவே இருக்கிறதுனால அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறதுலையும் 12ஆம் இடம் 6ஆம் இடம். அப்போ 6ஆம் இடத்தை பார்க்கிறார் 12ஆம் இடத்துல இருந்து. கண்டிப்பாக வந்து தொழிலில் வந்து மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை வந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
ஐயா கரெக்டு.
இப்போ சம்பத் ஐயா, இப்போ குரு நிற்கிறது 12ஆம் இடம், ஒரு மறைவு ஸ்தானம்.
அதாவது சொல்லுங்க.
குரு பார்க்கறது இன்னொரு மறைவு ஸ்தானம் 6ஆம் இடம். குரு பார்க்கறது இன்னொரு மறைவு ஸ்தானமான 8ஆம் இடம்.
எட்டாம்
அடுத்தது 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்படி கெட்ட இடத்தெல்லாம் பார்க்கும்போது அந்த இடத்த வலுப்படுத்துவாரா, அந்த இடத்த பாதிப்பு உண்டாக்குவாரா?
ஐயா அருமையான கேள்வி கேட்டீங்க. அதாவது கடக ராசியை பொறுத்தவரையிலும் யோகாதிபர், யோகத்தை கொடுக்கக்கூடியவர் குரு. 6ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் உண்டான கிரகம்னு சொல்லக்கூடியவர் குரு. அவர் போய் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. இப்படி தான் வந்து எடுக்கணும். அப்படி எடுக்கும்பொழுது பார்த்தாலேயானால் சுப செலவுகள் உண்டு. அது தவிர குருவின் பார்வை 4, 6, 8 உங்களுடைய ராசிக்கு இருக்குது அப்படின்னும் பொழுது 6ஆம் இடம் 8ஆம் இடம் ரெண்டுமே மறைவு ஸ்தானம். இவரும் 12ஆம் இடத்துல இருக்கார். அதனால் என்ன அப்படின்னா வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக வரும். ஏன்னா 6ஆம் இடம் வந்து வேலையை குறிக்குது. அதை தவிர 12ஆம் இடம் வந்து வெளிநாட்டை குறிக்குது. 8ஆம் இடம் மறைந்து இருக்கிற இடத்த குறிக்குது. அதனால் வெளிநாட்டுக்கு போய் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய சுகங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அதுக்காக புதுசாக கடன் வாங்குவீங்க. புதுசாக கடன் வாங்குறது அப்படின்னா அது வீடு மனை புதுசாக இப்போ ஒரு இடம் வந்து ஒன்று வாங்கி போடுவீங்க. அந்த இடம் வந்து இன்னொரு 5 வருஷம் 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இதை விட 10 மடங்கு 20 மடங்குக்கு உண்டான விலையை கொடுத்து உங்களுடைய பொருளாதாரத்தை இன்னும் வந்து ஏற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த guru peyarchi உங்களுக்கு கொடுக்க போகிறது. இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா பெரிய விசேஷம் என்னென்னா, இவ்வளவு நாளாக வேலையில் அதுவும் வந்து இந்த கடகராசிக்காரர்கள், இந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து ஆர்ட் டைரக்டர்ஸாக இருக்கிறவங்க, அதை தவிர இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த கிரெயின்ஸு, அதாவது ஃபுட் கிரெயின்ஸு, சாப்பாடு பொருட்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர் ஜாக்பாட் வரும். ஏன்னா அந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல், இந்த இது வயல், தண்ணீர் சம்பந்தம், இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். வேகமாக செல்லக்கூடிய வாகனங்கள் செலுத்துகிறவங்க, அதை தவிர பைலட்டாக இருக்கிறவங்க, அதை தவிர பார்த்தீங்களேனால் இந்த பஸ் டிரைவர்ஸு, இவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த ஓலா, ஊபர் இந்த மாதிரியான டிரைவர்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நிறைய இது வரக்கூடிய வாய்ப்புகள், பார்ட்டிஸ் வந்து நிறைய வால்யூம் சேல்ஸ் பிஸ்னஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல் உழைப்பும் அதிகமாகும். ஏன் சொல்கிறேன்னா 8ஆம் இடத்துல சனி பகவான், அதனால் உடல் உழைப்பும் அதிகமாகும். உடல் உழைப்புக்கு ஏற்றதற்கு அதிகமாகவே உங்களுக்கு பண வரவும் இருக்கும்.
வருமானம் அதிகம் இருக்கும்.
அதுதான் வருமானமும் அதிகரிக்கும்.
6, 8 பார்க்கறதுனால உடல் உழைப்பு அதிகம், வருமானம் அதிகம், அதனால சுகமும் அதிகமாக கிடைக்கும்.
ஆமாம், ஆமாம்
அருள் இல்லாருக்கு இவ்வளவும் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வளவும் இல்லைன்னு சொன்னாங்க.
ஆமாம், அருளும் கரெக்டு.
அப்போ பொருளும் கிடைக்கும், அது போல அலைச்சலும் இருக்கும்.
அதனால் பார்த்தீங்களா இது வந்து ஒரு பெரிய ஏற்றம். இவ்வளோ நாளாக
அப்ப இந்த அஷ்டமத்து சனியோடைய பாதிப்பு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது அஷ்டமத்து சனியினுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் இவ்வளவு நாளாக இருந்துகிட்ருக்கும். வேலையை விட்டு வேலை மாறுவீங்க. இந்த வேலையில் ஒரு ஸ்திரத்தன்மை வேலையில் இல்லாமல் இருக்கும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்திரத்தன்மையே இருக்காது. தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு கொஞ்சம் அடிபணியாமல் ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல சனி ராகு ரெண்டு பேருமே இருக்காங்க. அதனால் அபரிமிதமான கொஞ்சம் பழக்க வழக்கங்கள், நண்பர்களோட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது, இதை மட்டும் பார்த்துக்குங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக தூக்கமே இல்லாமல் இருக்கும். வாழ்க்கையில் ஒரு பயம் இருந்திருக்கும். என்னடா இது, ஏதாவது எப்படியாவது நம்ம முன்னே ஏறுவோமா மாட்டோமா, இப்படியே இதுவாயிருவோமான்னு இருப்போம். அதனால் கவலையே பட வேண்டாம். இப்போது குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையே பார்க்கறதுனால சனியினுடைய ஆட்டங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் பார்த்தீங்களே ஆனால் இவ்வளவு நாளாக உங்களுடைய வேலையிலையும் தொழிலையும் பெரிய பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் படிப்படியாக இறங்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. திடீர் இன்வெஸ்ட்மெண்ட் வரும். அதாவது இவ்வளோ நாளாக யார் நம்மளை காப்பாற்ற போகிறா, யாராவது கை கொடுப்பாங்களான்னு கையை தூக்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் இன்வெஸ்ட்மெண்ட் வரும். உங்களுடைய வியாபாரங்கள் பெருகக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் அபரிமிதமான ஏற்றம், இதெல்லாம் கண்டிப்பாக வந்தே தீரும். அதனால் கவலைப்படவே வேண்டாம்.
ஐயா, இப்போ இந்த குரு ராகுவை பார்க்கறதுனால இந்த ட்ரேடிங் பண்ணுறாங்கல்ல, அந்த ட்ரேடிங் பண்ணுறவங்க, லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்க வாய்ப்பு உண்டா?
கண்டிப்பாக ஐயா. ஏன்னு கேட்டால் இந்த மறைந்த சனியும் ராகுவும் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சு இருக்கிறதுனால, மறைஞ்சு இருக்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா திடீர்னு அபரிமிதமான இதை செல்வாக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம், அதாவது மறைஞ்ச தொழில் இவர் மறைஞ்சிருக்கிறதுனால அந்த மறைஞ்சிருக்கிற தொழிலுக்கெல்லாம் வந்து ஒரு விருத்தி அடையக்கூடிய காலமாக அமையும்.
லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன்ஸு, அந்நிய செலாவணி, ஃபாரெக்ஸ் பண்ணக்கூடியவங்க, அந்நிய நாட்டில் தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு ஏற்றம் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம் ஆமாம், இதுக்கெல்லாம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னு கேட்டிங்கன்னா மறைஞ்சிருக்கிறதெல்லாம் இந்த லிட்டிகேஷன் உள்ள தொழிலாக இருக்கிறதெல்லாம் வந்து இப்போ வந்து திடீர்னு இப்போ செல்வாக்கு கொடுத்துரும். பண வரவாக இருக்கலாம், இல்லைன்னா அது மூலமாக அந்த அந்த அவங்க செய்கிற தொழில் மூலமாக அபரிமிதமான வருமானத்தை கொடுத்துடலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த 8ஆம் இடத்துல இருக்கிற சனி ராகு அதுலேயும் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக வந்து இதெல்லாம் இந்த நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் வந்து அபரிமிதமாக செய்யக்கூடிய
அதான் கோதண்ட ராகுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா குரு ராகுவை பார்த்தாருன்னா கோதண்ட ராகு அப்படின்னு சொல்லி அதீத சுபத்துவம் பெற்று ராகு வந்து அதீதமாக, அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ராகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அதாவது குருவனுடைய நட்சத்திரத்திலே இருக்கார் இப்போ.
நாலாவது பாதத்தில் இருக்கார்.
ஆமாம், அதனால் மூணாவது பாதத்தில் இருக்கார்.
நாலாம்
அதாவது புரட்டாதி 3ல் கும்பராசியில் இருக்கார்.
புரட்டாதி 3, 4லேருந்து 3க்கு வந்திருக்கார்.
ஆமாம், 3க்கு வந்துடுறாரு. அதனால் பார்த்தீங்களே ஆனால் குருவினுடைய நட்சத்திரத்தையும் வாங்கி இருக்கிறார், குருவினுடைய பார்வையிலையும் இருக்கிறார். அதனால் அஷ்டமத்தில் இருந்தாலும் பெரிய ஏற்றத்தை, திடீர் பொருளாதார ஏற்றத்தை, மாற்றத்தை, சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் வரப்போகுதுயா. சரி, இந்த காலகட்டத்தில் தசாபுக்தி சரியில்லைன்னா என்ன மாதிரியான ஒரு இது கோவிலுக்கு போயிட்டு வரலாம், என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க கடைபிடிக்கலாம் ஐயா?
அதாவது தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதன் சூட்சமநாதன் இதெல்லாம் சரியில்லை, இப்போ இதெல்லாம் நீ வந்து எனக்கு அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் நல்ல விதமாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ இதெல்லாம் சரியில்லைன்னா கூட சரியில்லாமல் போயிடும். அதனால் வந்து இந்த ஆலங்குடி போய் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. குருஸ்தலம் அது. அந்த குருஸ்தலத்தில் வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது குருவுக்கு உண்டான கிழமை வியாழக்கிழமை.
ஐயா எந்த கிழமையில போனால் அவரை வணங்கினா சிறப்பாக இருக்கும் ஐயா?
அப்போ வியாழக்கிழமை அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச தீபங்கள் ஏற்றுங்க. அதே மாதிரி இது வந்து குருஸ்தலம் அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி குருவுக்கு உண்டான குருமார்களை போய் பார்த்துட்டு வர்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அனுகூலம் கிடைக்கும். அப்போ இது போக வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்களுக்கு உங்களால் முடிஞ்ச இது புஸ்தகங்கள், நோட்டு புஸ்தகங்கள் வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு படிக்கிறதுக்கு உண்டான பாட புஸ்தகங்களை வாங்கி கொடுங்க. பேனா பென்சில் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் பண்ணினீங்கன்னா இந்த தர்மமும் வந்து குருவுக்கு உண்டானது. அப்போ இதையெல்லாம் பண்ணும்போது உங்களுடைய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன்லாம் சரியில்லாமல் இருந்தால் கூட இந்த குருவுக்கு உண்டான இதுகளையெல்லாம் நீங்கள் செய்கிற போது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அப்புறம்
இப்போ
இப்போ
ஐயா,
மொத்தத்தில் கடகராசிக்கு எப்படி குருவுனால பயிற்சினால என்ன நற்பலன் என்ன கெடுபலன் அப்படின்றது ஒரு கன்க்ளூஷனாக சொல்ல முடியுமா சம்பத்?
ஐயா, அதாவது அருமையாக கேட்டீங்கய்யா. அதாவது ஒரு சின்ன ஜிஸ்ட் அப்படி எடுத்து சொன்னோமே ஆனால் கடக ராசிக்காரர்களுக்கு இப்போ வந்து வேலையில் ஏற்றம், வேலையில் மாற்றம், வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம், சுப செலவுகள் உண்டு, தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. படுத்தா நல்ல தூக்கம் வருங்க. ஏன்னா பண வரவு வந்து நிச்சயமாக, அதாவது செலவுகள் அதிகம்னா அதுக்கு ஏற்ற பணம் வரணும், கடனாவது வரணும், காசு கையில் வரணும். அந்த மாதிரியான விஷயங்கள். இவ்வளோ நாளாக காசு வர்றதே தடைப்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காசு வரக்கூடிய காலகட்டம், பைசா வரும், நல்லபடியாக சுப செலவுகளாக செலவு பண்ணக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தீங்களேனால் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் வந்து ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க வேலை நிமித்தமாக வெளிநாடு ஷார்ட் டேர்ம் 1 year 2 years கான்ட்ராக்டுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பும், வெளிநாட்டில் போய் ப்ராஜெக்ட்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதும், அது தவிர பார்த்தீங்களேனால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சரி, இந்த காலகட்டத்தில் சிறு சிறு பின்னடைவு அப்படின்னு பார்க்குறது பார்த்தீங்களேனால், அதாவது கடன் வாங்கக்கூடிய காலம், சுப கடன்கள், சுப செலவுகள் வரக்கூடிய காலம். இந்த காலகட்டத்தில் தேவையற்ற நட்புகள் மூலியமாக செலவுகள் அதிகமாக போகும். அதனால் வந்து கடன் அதுக்காக ஏறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. குரு பார்க்கறதுனாலையும் 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும். அது தவிர பார்த்தீங்களேனால் உங்களுக்கு ராகுவும் சேர்ந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய உடல் வலிமைக்கு மேலாக நீங்கள் வந்து உடல் உழைப்பை போடுவீங்க. அதற்கு உண்டான பணம் வருமே தவிர உடலை ஜாகிரதையாக பார்த்துக்கிறது, உங்களுடைய உடல் நலத்தை ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவும் முக்கியம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த guru peyarchi 75 விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.